பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி நாளை தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் செய்தியாளர்கள் பேட்டி. இன்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவஹர்லால் பிரச்சாரத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் தமிழக அரசு சிறப்பாக செயல்படுவதாகவும் இடைத்தேர்தலில் தமிழக அரசிற்கு சாதகமான வெற்றி கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய சாவை தொடர்ந்து மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி நாளை தமிழகம் முழுவதும் தலைநகரங்களில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாகவும், மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனடியாக நடத்தி அதன் மூலம் சாதிவாரி கணக்கெடுப்புகளையும் பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து சமூக நீதியையும் உள்ளடக்கி நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். மத்திய அரசு தபால் நிலையங்களில் CIA விண்ணப்பங்களை வழங்கும் பிரிவு தனியாக தொடங்கியுள்ளது. இதனை மனிதநேய மக்கள் கட்சி கண்டிப்பதாக தெரிவித்தார்.
அதற்கு பிறகுதான் இங்கே வர வேண்டும், சோதனை பெற வேண்டும், கைது செய்ய வேண்டும். சிபிஐக்கும் அதே நிலைதான். ஆனால் இந்த NIA உடைய சட்டத்திலேயே அவர்கள் நாட்டில் எந்த பகுதிக்கும் சென்று புலனாய்வு செய்யலாம், கைது நடவடிக்கைகளில் ஈடுபடலாம், அந்த மாநில காவல்துறையினுடைய அனுமதியை பெற தேவையில்லை என்பது அந்த சட்டத்திலே இருக்குது. அதனால் இது உண்மையிலேயே மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளில் தலையிடக்கூடிய ஒரு புலனாய்வு முகமையாக NIA இருக்கின்றது. சாதாரண வழிப்பறி கொள்ளையை கூட இந்த மாநில சட்டம் ஒழுங்கு காவல்துறை புலனாய்வு செய்யக்கூடியதை கூட NIA தேவைப்பட்டால் அவர்கள் புலனாய்வு செய்யலாம். எனவே தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், ஒரு சுதந்திர நாட்டில், ஜனநாயக நாட்டில் NIA போன்ற மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய, மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த முகமை இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் கோவிட் காரணமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவது தள்ளி வைக்கப்பட்டது. கோவிட் காலம் முடிந்த பிறகு உலகில் உள்ள நாடுகளில் 81 விழுக்காடு நாடுகள் தங்கள் நாடுகளில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்திருக்கிறார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாத நாடுகள் பட்டியலில் இந்தியா இலங்கையுடனும் ஈராக்குடனும் பாலஸ்தீனத்துடனும், அதாவது போர் சூழ்ந்திருக்கக்கூடிய நாடுகளுடன் அல்லது பொருளாதாரத்தில் நலிவடைந்த நாடுகளுடன் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது. 2011 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்பட்டது. அதே போல உடனடியாக 2021இல் நடத்தப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கும் அதோடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கும் தமிழ்நாடு சட்டமன்றம் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றது.